Hi friends, welcome to South Indian web channel. Friends, இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப நாள் கழிச்சு நம்ம சேனலில் வந்து Recipe வீடியோ வந்து போடுறோம்.
ஆமா.
ஸோ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருந்தாங்க உங்க சேனலில் Recipe வீடியோ போடுங்கன்னு சொல்லிட்டு. அதனால ஒரு பக்காவாக ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான்சி வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து செட்டிநாடு முட்டை மசாலா கிரேவி வந்து செய்யுங்க. ஏன்னா அது வந்து எங்கள் வீட்டில் அடிக்கடி வந்து செய்வோம், ரொம்ப சூப்பராக இருக்கும். சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அட்டகாசமான ஒரு கிரேவி அது. ஸோ அதை வந்து பண்ணுங்க இன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா வந்து பாருங்க எவ்வளோ சூப்பராக வந்துக்குதுன்னு.
இது எப்படி செய்யுது முதல்ல நீங்க அத வந்து பாருங்க.
செட்டிநாடு முட்டை மசாலா கிரேவி வந்து பண்ண போகிறோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மசாலா வந்து அரைச்சிக்க போகிறோம். ஒரு சின்னதாக ஒரு பேன் வச்சுக்கோங்க, சிம்மில் வச்சுக்கோங்க. ஒரு ஸ்பூன் வந்து தனியாக போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் வந்து மிளகு, ஒரு ஸ்பூன் வந்து சீரகம் போட்டுக்கோங்க. அப்புறம் ஒரு பட்டை வந்து போட்டுக்கோங்க. ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா சிம்மில் வச்சு அப்படியே வந்து லைட்டாக வறுத்துக்கோங்க. ஒரு சின்னதாக வந்து ஒரு வாசனை வரணும். ஸோ இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து வறுத்தாச்சு, வாசனை வருது. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், வாசனை வந்ததும் கேஸ் ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணுறேங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இந்த ஹீட்லேயே தேங்காய் துருவல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை கப்பு இதை வந்து இதில் போட்டுக்கோங்க. இதே வந்து அப்படியே லைட்டாக அந்த ஹீட்டு மட்டும் இருந்தால் போதும், அப்படியே வறுத்துக்கோங்க. லைட்டாக போட்டு வறுத்தாச்சு. இதை நம்ம வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ வந்து நம்ம வந்து அரைச்சாச்சு. அரைச்சதை இப்போ நம்ம தனியாக வச்சுக்கலாம்.
இப்ப செய்ய ஆரம்பிச்சிடலாமா? முட்டைய எப்படி கட் பண்றது?
முட்டையை வந்து இதை அப்படி போட்டுட்டு லைட்டாக அந்த மஞ்சளில் வந்து போடுற மாதிரி அப்படி கீரையில் மட்டும் போட்டால் போதும்.
ம். ம்.
ரொம்ப வந்து இதெல்லாம் பண்ணிக்க தேவையில்ல. ஜஸ்ட்டு இது ஒரு இது அந்த மஞ்சளில் டச் ஆகணும், அவ்வளோதான்.
ம்.
ஒரு கீரல் இப்படி வந்து முட்டை 4 முட்டை வந்து அவிச்சு இந்த மாதிரி கீரல் மாதிரி போட்டுக்கோங்க.
இப்ப என்ன?
இப்போ வந்து பேன் வச்சுட்டு ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கணும் நாசி.
ம். ம்.
4 ஸ்பூன் எண்ணெய், ஓகேவா?
கரெக்ட்டா?
கரெக்டு. 4 ஸ்பூன் எண்ணெய் வந்து ஊற்றிட்டு 1/4 ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் போட்டுக்கணும்.
ம். ம்.
அரை ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள் போட்டுக்கணும்.
மிளகாய் தூள். ம்.
உப்பு வந்து ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கோங்க.
ம்.
போட்டுட்டு இதை வந்து அப்படியே லைட்டாக
நல்லா பெரட்டி விடணும்.
பெரட்டி விடணும். நல்லா லைட்டாக நல்லா பெரட்டி நல்லா இப்படி பெரட்டிக்கணும்.
ம்.
இப்போ என்ன பண்ணேன்னா இந்த முட்டையை வந்து அதில் போட்டுடலாம்.
போட்டலாம்.
இப்படி ஜொயின் ஜொயின் வராமல் அந்த மாதிரி ஜொயின் ஜொயின் வரணும்.
ம். இப்ப நல்லா மசாலா உள்ள இறங்கணும்ல?
ஆமாம், இப்போ அந்த நம்ம கட் பண்ணியிருக்கிறதுனால இப்போ வந்து அப்படியே லைட்டாக சிம்மில் வச்சுக்கணும். ஏன்னா வந்து மசாலா வந்து என்ன ஆகிடும்னா டக்குன்னு கருக பார்க்கும். அப்படியே சிம்மில் வச்சுக்கிட்டு முட்டையை வந்து அப்படியே வறுத்துடணும்.
ம்.
அது எந்த பதம்னா அப்படியே ஒரு மாதிரி அந்த முட்டை லைட்டாக கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே வந்து டைட்டாக வர மாதிரி இருக்கணும். இந்த இடம்லாம் இருக்குல்ல தோல்லாம், அதெல்லாம் கொஞ்சம் அப்படியே டைட்டாகணும்.
ஆ, ஆ, ஆ. டைட் ஆகணுமா?
டைட்டாகணும். அவ்வளோதான். எப்படி இருக்கும் பாரு.
ம்.
அப்படியே நம்ம ஜாலியாக முட்டையை போட்டு அப்படியே விளையாடலாம்.
விளாடினுக்கிறதுக்கு.
அதனால தான் நீ இவ்வளோ சுவையாக சாப்பிட்ற தெரியலையா? இந்த மாதிரி நல்லா இறங்கணும் அது அப்படி தான்.
ஆமாம் ஆமாம்.
இப்போ வந்து முட்டை வந்து ரெடி ஆயிடுச்சு. வறுவல் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இந்த கலரில் ஆயிடணும் மசாலா.
ம்.
ஓகேவா? அப்படியே எடுத்துட வேண்டியது தான். அப்படியே எடுத்து தனியாக வச்சுக்கணும், தேவைப்படுவார்.
ம். ஓகே.
செய்கிறதுக்கு ஒரு பெரிய கடாய் வந்து எடுத்துக்கலாம். ஓகேவா?
இந்த கடாய் போதுமா?
அவ்வளோதான். இது வந்து பார்த்திங்கன்னா மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கணும். எண்ணெய் வந்து ஊற்றிக்கலாம். ஸோ எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பூனில் சொல்லணும்னா ஒரு 6 ஸ்பூன் தேவைப்படும்.
ம்.
பார்த்திங்கன்னா சோம்பு மட்டும் போட்டுக்கணும். 3 மீடியம் சைஸ் வெங்காயம். இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கோம்.
ஆ.
ஸோ இதை வந்து நம்ம அரைச்சி சேர்த்துக்கணும். அப்படி போட்டு விட்டுருவோம். அப்படி ஜொயின் சவுண்ட் வந்து என்ன பண்ணணும், அதை வந்து அப்படியே வந்து லைட்டாக வதக்க ஆரம்பிச்சிடணும்.
கிளறி விடணும்.
அப்படியே கிளறி விட்டு இப்படி வதக்கி நிற்கும் போதே ஒரு 2 கிளறு கிளறினதுமே என்ன பண்ணணும்னு கேளு.
ம்.
உடனே என்ன பண்ணோம், கொஞ்சமாக கருவேப்பிலை இருக்குதுல்ல, இதையும் இதில் சேர்த்துக்கணும்.
ஆ.
ஓகேவா?
போட்டாச்சு. ஆ.
போட்டுட்டு தான் அப்படியே கூட சேர்த்து அப்படியே வந்து வதக்கணும்.
ம்.
கலர் வந்து மாறணும், அது நல்லா வதங்கணும்.
ஒரு கலர் மாறுற வரைக்கும் இப்போ வதக்கணும்ல?
ஆமாம் ஆமாம் ஆமாம், பச்சை வாசனை போகணும்.
ம்.
இப்போ வதங்கிச்சு. இப்போ ஒன்று பார்த்தாலே தெரியும் கலர்லாம் மாறி இருக்கு பாரு.
ஆ, மாறிடுச்சு.
அப்படியே வந்து என்ன பண்ணோம், ஒரு ஸ்பூன் இஞ்சி, அவசரப்படாது, அவ்வளோதான்.
அடுத்தது?
ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதை வந்து அப்படியே போட்டுடணும்.
ம்.
ஓகேவா?
ஓகே.
இதையும் போட்டு இதையும் வந்து நம்ம நல்லா வந்து பிரட்டி விட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் அப்படியே வந்து வதக்கணும்.
நல்லா பெரட்டி விடணும். பெரட்டணும்.
பெரட்டுறதோடு நிற்கக்கூடாது, வதக்கணும்.
அப்போ வதக்கிறது எப்படி வதக்குங்க?
அதான் அது பெரட்ட பெரட்ட அது வதங்கும். ஓகேவா?
ம்.
இப்போ வந்து நல்லா வந்து வதங்கிச்சு, வாசனையாக செம்மையாக இருக்குது.
ம். ம்.
ஸோ இப்போ என்ன பண்ணணும் தெரியுமா, 2 தக்காளி அதையும் நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கோம்.
அடுத்தது? ம். இதுவும் அரைச்சது. ம்.
அப்படியே இதில் சேர்த்துக்கணும். இதையும் சும்மா அப்படியே கிளறி விட்டு வதக்கணும்.
இது எவ்வளோ நேரம் கலக்கணும்?
இதுவும் வந்து பார்த்திங்கன்னா அந்த நல்லா வந்து இந்த தக்காளி வதங்கி ஒரு மாதிரி எண்ணெய் வந்து பிரிஞ்சு வர மாதிரி வரணும்.
ம்.
அது வரைக்கும் ஆமாம் ஆமாம், கலரே மாறணும்.
அந்த ஸ்டேஜ் வரைக்கும்.
அது வரைக்கும் நம்ம வதக்கணும்.
வாங்கிச்சா?
இப்போ வதங்கிச்சு, இது கலர்லாம் மாறிச்சா.
ம்.
இப்போ என்ன பண்ணணும், இந்த அரைத்த விழுது இருக்கா, இதை அப்படியே கொட்டிடணும்.
பவுடர் ஆக்கணும். ஆ. ம்.
இது தனியாக வந்து எடுத்து வச்சுருந்தா இன்னும் ஈஸியாக இருக்கும்.
ம்.
நான் மிக்சிலேருந்து எடுத்து போடுறேன்.
ஏன் அதில் என்ன கஷ்டம்?
அது ஒன்றும் கஷ்டம் இல்லை, சொல்கிறேன்.
ம்.
இப்போ இந்த அரைத்த விழுதை அப்படியே வந்து மிக்ஸ் பண்ணணும், நல்லா மிக்ஸ் பண்ணணும்.
ம்.
இப்போ இதையும் வந்து வதக்கணும்.
வாசனை நல்லா இருக்கா?
வாசனை எப்படி வருது, செம்மையாகுதா?
ம். ம்.
அதான் அப்படி போட்டு ஒரு கலர் கிளறியாச்சா.
ம்.
இப்போ என்ன பண்ணணும்னா லைட்டாக அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கணும்.
ம்.
மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் அப்படி போட்டுக்கணும்.
ம். ஒரு ஸ்பூன். ஓகே. ம்.
உப்பு வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம், பார்த்துட்டு போட்டுக்கலாம் அப்புறமா.
ம். ம்.
ஓகேவா? உப்பு ஒரு ஸ்பூன் போட்டு இதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும்.
ம். ம். வதக்கிடணும் நல்லா.
ஆமாம், அந்த சிம்மில் இது வச்சு அப்படியே வந்து மிக்ஸ் பண்ணிட்டு இப்போ தண்ணி ஊற்றிக்கணும்.
ஆ. தண்ணி எத்தனை டம்ளரு?
1.5 டம்ளர்.
ம்.
இது ஒரு டம்ளர். ஓகேவா?
கிரேவி வேணும்னா எக்ஸ்ட்ரா ஊற்றிக்கலாம்ல?
ஆமாம் ஆமாம், அது நம்ம இஷ்டம் தான். நீ 2 டம்ளர் கூட ஊற்றிக்கலாம்.
அப்போ எனக்கு ஆ ஆ அப்போ ஆ
எக்ஸ்ட்ரா வேணுமா? சரி, அப்போ 2 டம்ளர் ஊற்றிக்கோ. ஓகேவா? இப்போ மிக்சிங் பண்ணிடலாம். ஓகேவா?
ம்
வந்து மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிக்கலாம். திருப்பியும்
ம்
கொஞ்சம் கொதிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் நம்ம உப்பு காரம் ஒரு வாட்டி செக் பண்ணிக்கலாம்.
ம் ம்.
சரியா? 10 நிமிஷமாவது கொதிக்கணும் இது.
10 நிமிஷம் ஆகுமா?
அது நம்ம இஷ்டம், கிரேவி எந்த அளவுக்குன்னா மினிமம் 10 நிமிஷம் கொதிக்கணும் அது.
ம்.
அப்போ தான் அந்த இது எல்லாமே மசாலா வந்து ஃபுல்லாக வந்து குக் ஆகும்.
ஆ
இப்போ கொச்சினுக்குதா?
தெரியுதா?
இப்போ வந்து ஒரு கால்வாசி தான் கொச்சிருக்கு.
ம்.
இந்த இடத்துல நம்ம உப்பு செக் பண்ணிக்கலாம். ஓகேவா?
எனக்கும் தானே?
உனக்கு இல்லை, உனக்கு இல்லை, உனக்கு இல்லை, உனக்கு இல்லை, நான் தான் பார்க்கணுமே.
இல்லை, எனக்கும் தான். ஏன் இப்போ நான் என்ன பண்ணுறேன் பக்கத்தில்?
உப்புனா நச்சுன்னு இருக்குது. ஓகேவா?
எனக்கு அப்படியே ஊதிட்டு வைங்க.
உப்பு மட்டும்
உங்களுக்கு மட்டும் ஊதிட்டு. ஐயோ, ஆ ஊதிட்டு வைக்க சொன்னேன்.
செக் பண்ணி எப்படி இதை, எப்படி இதை நச்சுனிதா?
ம். ஆ சூப்பர்.
அதான் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா கலர் சும்மா சூப்பராக மாறணும். தக தக தகன்னு ஆகும் அப்படியே.
இதுக்கு மேலேயும் மாறணுமா?
ஆமாம் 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 ஆமாம். 10 மினிட்ஸ் கரெக்டாக டைம் கூட வச்சுக்கலாம் நம்ம.
ம்
10 மினிட்ஸ் கம்பல்சரியாக கொச்சினுங்க. இதெல்லாம் கொதிக்குதுன்னு நினச்சிக்கூடாது.
ம்.
ஆனால் கம்பல்சரியாக 10 மினிட்ஸ் கொதிக்க வைக்கணும். ஓகேவா? சில பேர் வந்து இது மாதிரி கொதி வந்ததுன்னு நினச்சிருவாங்க.
ஓகே.
ஆஹா ரெடி ஆகிட்டார் போல இருக்க அப்படின்னு நினச்சிருவாங்க.
ம் ம் ம்.
இந்த கொதிலாம் வந்து வச்செல்லாம் போட்டக்கூடாது. கம்பல்சரியாக மசாலா 10 மினிட்ஸ் கொதிக்கணும். ஓகே, லைட்டாக கிளறி கொடுத்தா போதும்.
ஓ.
அப்படியே கிளறினே இருக்கணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக கிளறி கொடுத்தா போதும்.
ம் ம்
பார்த்தீங்கன்னா எப்படி கலர்லாம் சும்மா தக தக தகன்னு மின்னி வந்துருக்கா?
ம். ஆமாம்.
இந்த பதத்துக்கு வந்து வரணும். எப்படி வந்து இருக்குது பாரு.
ம் ம். எண்ணெயே பிரிஞ்சு வந்துருக்குல்ல?
ஓகேவா? என்னெல்லாம் பிரிஞ்சிச்சா? இப்போ தான் என்ன பண்ணோம், நம்ம மசாலா முட்டை ரெடி பண்ணியிருக்கோம்ல, இதை வந்து அப்படி போட்டுடணும்.
ம். ஆமாம். மற்ற எல்லாத்தையும் போட்டு டபக்
அழகாக
ஆளுக்கு ஒன்று.
அப்படி போட்டுடணும்.
ம் ம்
ஓகேவா? ஸோ இதை முட்டையை இந்த மசாலாவை அள்ளி முட்டையை டிஸ்டர்ப் பண்ணாமல் அப்படியே அள்ளி அள்ளி அந்த மசாலாவில் ஊற்றி விட்டுறணும்.
ம் ம். தலை மாதிரி இருக்கு.
ஓகேவா?
ஆ.
அப்படி ஊற்றி விட்டு கொஞ்ச நேரம் முட்டை போட்டதும் உடனே வந்து ஆஃப் பண்ணக்கூடாது.
ம்.
கொஞ்ச நேரம் முட்டையிலே வந்து 5 மினிட்ஸ்லாம் வேணாம், ஒரு 2 மினிட்ஸ் போதும்.
ஒரு 5 மினிட்ஸ் ஓகேவா? ஆ 2 மினிட்ஸ்.
சும்மா போதும். அது எப்படி இருக்குது கிரேவி சரியா? இப்போ வந்து நம்மளுக்கு போதும்.
ம் ம்
ஸோ இப்போ லாஸ்ட்டில் ஆஃப் பண்ணும்போது முக்கியமானது ஒன்று மறக்கக்கூடாது.
ம். என்னது?
ஸோ இந்த கொத்தமல்லி இதை வந்து அழகாக அப்படி போடணும். போட்டுட்டு
ம்.
ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிட்டு ஒன்றும் பண்ணக்கூடாது.
ஆ.
ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்படியே விடணும்.
டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்கணும்.
ஆமாம், ரெஸ்ட் கொடுக்கணும் அதுக்கு. அப்படியே கம்முன்னு நல்லா தீயெல்லாம் அப்படியே அடங்கி சும்மா பக்காவாக ஆகும். அது வரைக்கும் வெயிட் பண்ணணும்.
ம்
பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா கிரேவி.
ம்.
சும்மா சப்பாத்திக்கெலாம் வேறு லெவலில் இருக்கும். சூப்பராக இருக்கா?
ஆ. சாதத்துக்கு?
சாதத்துக்கெலாம் வெறித்தனமாக இருக்கும். எதுக்கு வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். தோசைக்கு, சாதத்துக்கு பதார்த்தமாக அப்படியே போட்டு பரட்டி போட்டு சாப்பிட்டாலும் செம்மையாக இருக்கும்.
ம் ம்.
ஸோ இதான் வந்து நம்ம செட்டிநாடு மசாலா முட்டை கிரேவி பக்காவாக ரெடியாக இருக்குது.
ம்.
பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்க.
சூப்பர்.
ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பாத்தீங்களா? இது வந்து சூப்பரா இருக்கும். நீங்களும் வீட்ல செஞ்சு பார்த்து உங்க கமெண்ட் எங்களுக்கு சொல்லுங்க.
நான் செஞ்சது.